ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற நான் நினைக்கிறேன். Thank you friends, comment பண்ணுங்கள் கண்டிப்பாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என் என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் யானைக்காது அத்தி செடி அப்படின்ற ஒரு செடியை நான் வந்து நர்சரியிலேருந்து வாங்கின்னு வந்து வச்சுருக்கேன். வாங்கி நாலு மாதம் ஆகுது. ஒரு இலை கூட இல்லாமல் நான் வந்து குச்சி மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்து நட்டேன். அது பார்த்திங்கன்னா இப்போ தெரியும் எவ்வளோ பெருசு, ஒரு ஒரு முழம் அளவுக்கு ஒவ்வொரு இலையும் அவ்வளோ பெருசு இருக்குங்க. இந்த மழைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். வீடியோவில் பாருங்கள், என்னுடைய கையை வைக்கிற எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் அவ்வளோ பெருசு இருக்குங்க. ஒரு நல்லா வந்து ஒரு ரெண்டு பொரியல், அப்பளம், சாப்பாடு போட்டு குழம்பூத்தி சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருக்குங்க ஒவ்வொரு இலையும் பார்த்திங்கன்னா. அது பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது. அதில் சாப்பாடு போட்டு சாப்பிட்லாமா அப்படின்ற அளவுக்கு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அந்த இலையை பார்க்கும்பொழுது. ஆமாங்க, அவ்வளோ பெருசு இருக்குங்க. நீங்கள் இதை எப்பயாவது பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு லைக் பண்ணுங்கள். இந்த அத்தி வந்து எப்படி இருக்கும்னா செவ்வ செவப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெருசாக அளவு செவ செவப்பாக இருக்கும் அப்படின்னு. இது வந்து சர்க்கரை நோய்க்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏ நான் வந்து இந்த அத்தியை வந்து சாப்பிட்டதில்லை, பார்த்ததும் இல்லை. ஆனால் இந்த செடியை நான் வந்து இதை ஃபஸ்ட் டைம் வந்து என் மாடி தோட்டத்தில் வச்சுருக்கேன். மற்ற அத்திப்பழம்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் யானைக்காது அத்திப்பழம் நான் இது வரைக்கும் பார்க்கல. என்னுடைய மாடி தோட்டத்தில் வந்தால் தான் நான் ஃபஸ்ட் டைம் அதை வந்து பார்ப்பேன். இதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறேங்க. எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா நோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய கமெண்ட் எனக்கு ரொம்ப முக்கியன்ற நான் வீடியோ ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன். இதை பற்றி நன்மைகளும் ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா இதை எப்படி வந்து பராமரிக்கணும் அப்படின்றத கமெண்ட்டும் எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து யூடியூப்பில் இருக்க ஐடியாஸ் பார்த்து தான் இதை வந்து இந்த செடியை நான் பராமரித்து இவ்வளோ பெரிய இலைகள்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கேன். இதை பற்றி உங்களுக்கான தகவல் ஏதாவது தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு சொன்னீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank.